இலையுதிர் விழா வந்துடுச்சு, இலைகளெல்லாம் விழுந்துடுச்சு.
அடுத்தது தென்றல் வந்து, தென்றல் எங்கே வராங்க? ரெண்டு பேர் தென்றல் பாட வராங்க போல இருக்கு. அக்ஷிதா நாப்பா, கிஷன் ராஜேஷ். கரெக்டாக இப்போ கரெக்டான பார்த்தேனே தென்றல் வந்து. இவங்க வரும்போது தென்றலும் கூட வரும். சரியா? சிரிக்கிறாங்க.
தந்தம் தான தந்தம் தந்தம் தான தந்தம் தான தான தந்தம் தான தந்தம் தான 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 தான.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏத்தபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா. உண்மையம்மா உள்ளது நானும் சொன்ன பொன்னம்மா சின்ன கண்ண, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல.
எவரும் சொல்லாமலே பூக்களோ வாசம் வீசுது, உறவும் இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது.
எவரும் சொல்லாமலே பூக்கும் வாசம் வீசுது, எதுவும் இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது.
ஓட நீரோட இந்த உலகம் அது
ஓடம் அது ஓடம், இந்த காலம் அது போல.
நிலையான் இல்லாது நினைவில் வரும் நரங்களே.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. ஈரம் நிலத்திலே எல்லாம் துளிர்க்குது, தேசம் பிறந்தாலே உடம்பெல்லாம் ஏனோ சிலிர்க்குது.
ஆளும் விழுதாக ஆசைகள் ஊஞ்சல் ஆடுது, அலையும் அலை போல அழகலா கோலம் போடுது.
குயிலே குயிலினமே அந்த இசையா கூவுதுமா?
கிளியே கிளியினமே அத கதையா பேசுதமா?
கதையா விடுகதையாவதில்லை அன்புதான்.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல.
வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா.
எண்ணங்களுக்கேத்தபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா.
உண்மையிலே உள்ளது என்ன என்ன வண்ணங்கள் என்ன என்ன.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல.
அக்ஷதா, கிஷன், என்ன மக்களே, தென்றல் வந்ததுங்களா? நல்லா வந்ததுங்களா? அருமையான தென்றல். இந்த பாட்டை கேட்டிருக்கீங்களா நீங்கள்? நாசர் அழகாக யூடியூப்பில் போட்டிருப்பார் இந்த பாட்டோட கம்போசிஷன் பற்றி. அருமையான கம்போசிஷன், நல்லா எடுத்தீங்க, நல்லா பாடினீங்க, வாழ்த்துக்கள்மா. கிஷன், உனக்கு பிடிச்சிருந்ததா அந்த பாட்டு? யார் சொன்னா? அப்பா சொன்னாரா இல்லை நீயே எடுத்தியா?
அம்மா சொன்னாங்க.
அம்மா சொன்னாங்களா? அக்ஷதா?
பிரதாப் அங்கிளும் அவங்க அம்மாவும் சொன்னாங்க.
அப்படியா? அக்ஷதா, உனக்குமா?
என் டீச்சர் தான் கற்றுக் கொடுத்தாங்க.
டீச்சர் சொன்னாங்களே, இது அருமையான பாட்டுமா இது.
Thank you sir.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.